வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் தமிழக பள்ளி கல்வித்துறை தலைமை அலுவலகத்துக்கு முன்னாடி ஆசிரியர்கள் போராட்டம், அதை சம்பந்தமாக தான் நான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது ஆசிரியர் அப்படின்னாலே ஒவ்வொரு மாணவருக்கும் முக்கியம். படித்து வந்த அத்தனை பேர்த்துக்கு தெரியும் அவங்களுடைய ஆசிரியர் வந்து எந்த அளவுக்கு நமக்கு ஊக்கம் கொடுத்தாங்க, நம்ம இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிறதுக்கு காரணம் ஒரு ஆசிரியர் தான். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஆசிரியர் நான் ஒரு ஆசிரியர் வந்து நம்ம மனசுக்குள்ள இன்னும் இருப்பாங்க. அது எந்த காலமானாலும் இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மாணவனுக்கு வந்து ஆசிரியர் அந்த அளவுக்கு முக்கியம். அப்படின்னா எதுக்கு இந்த ஆசிரியர்கள் இன்னைக்கு போராட்டம் பண்ணாங்க? சும்மா பத்தாம் பொதுவாக வந்துட்டு ஏதோ ஒரு கோரிக்கையை வச்சு இவங்க போராட்டம் பண்ணாங்களா? அப்படிலாம் இல்லைங்க. அதாவது சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்னு சொல்லி இவங்க பல நாட்களாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பண்ணிட்டு இருக்க போராட்டத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு, போன கவர்மெண்ட் இருக்கும்போது எதிர்கட்சியாக இருக்கும்போது சம வேலைக்கு சம ஊதியம் தருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதியும் கொடுத்து தேர்தல் பரப்புரையிலையும் சொல்லியிருக்காங்க. இது பத்தாம அவங்களோட தேர்தல் அறிக்கையிலையும் அது சம்பந்தமாக ஒரு இது ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க கேட்கறதுல தப்பு இல்லை, கரெக்டு. முன்னாடியே கேட்டாங்களான்னா பல நாளாக இதை பற்றி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போதான் தீவிரமாக இருக்காங்க. தீவிரமானதில் அவங்க இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு இருபதாயிரம் ஆசிரியர், தற்காலிக ஆசிரியர்கள் வந்து இருபதாயிரம் பேர் வந்து முற்றுகையிடுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. வந்தவங்களை இன்னைக்கு போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் அரெஸ்ட் பண்ணது நியாயமா? ஒரு கல்வியை சொல்லிக்க குடி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களை இப்படி அரெஸ்ட் பண்ணக்கூடியது நியாயமா? உண்மையாலே தமிழகத்தில் ஆட்சி நடக்குதா, இல்லை சொல்லப்படாத மக்கள் மீது போர் நடக்குதா? செவிலியர்கள் போராடுறாங்க, இரவோடு இரவா கைது கைது பண்றாங்க. விவசாயிகள் போராடுறாங்க, இரவோடு இரவா கைது பண்றாங்க. அரசாங்கத்தை எதிர்த்து யாராவது வீடியோ போட்டா இரவோடு இரவா கைது பண்றாங்க. அதே மாதிரி ஆசிரியர்கள் போராடுறாங்க, அவங்களையும் கைது பண்றாங்க. அப்ப யாரை தான் இந்த கவர்மெண்ட் கைது பண்ணாதுன்னா, அவங்கள பாராட்டக்கூடிய எந்த அமைப்பையும் அந்த இந்த அரசு வந்து கைது பண்ணாது. ஒரு மிகப்பெரிய மக்கள் மீது ஒரு காட்டாட்சியை கட்டவிழ்த்து விட்டு போய்கிட்டு இருக்கு.
ஆசிரியர்கள் கோரிக்கைங்கிறது அவங்க வந்து ஒன்றும் பெருசாக எனக்கு அதை பண்ணு இதை பண்ணலாம் சொல்ல. நான் பிஹெச்டி முடிச்சிருக்கேன், பிஎட் முடிச்சிருக்கேன், இந்த என்னோட படிப்பு இது, என்னோட படிப்புக்கும் அதே ஈக்குவலண்டான படிப்பு படிச்சு இன்னொருத்தருக்கும் சமமான சம்பளம் கொடுங்க, எங்கள் வேலையை மதிங்க, எங்கள் வேலைக்கான சம்பளத்தை எங்களுக்கு கரெக்டாக கொடுங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கை. அவங்க வேலை செய்யாமல் காசு கேட்கல, வேலை செஞ்சுட்டு தான் காசு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு அரசு பள்ளிகள் அரசு கல்லூரிகளில் தற்காலிக ஆசிரியருங்கிறது மிகப்பெரிய தப்புங்க. இந்த தற்காலிக ஆசிரியர் நியமிக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் தான் பண்ணுவாங்க. புதுவிதமாக இவங்க வந்து அரசு பள்ளிகள் எல்லா அரசு பள்ளிகள் கல்லூரிகள் எல்லா பக்கமும் தற்காலிக ஆசிரியர் தற்காலிக ஆசிரியர்னு சொல்லி பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு எடுத்து போட்டுடுறாங்க. அவங்களுடைய படிப்பும் அவங்களுக்கு படித்ததுக்கான வேல்யூன்னு ஒன்று இருக்குது. அதாவது நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, படிக்கிறதும் கூட ஒரு ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம அசால்ட்டாக எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு மாணவருக்கு வந்து ஒரு ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கறதுங்கிறது வந்து எவ்வளோ பெரிய திறமை இருக்கணும் தெரியுங்களா? அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பொறுமை இருக்கணும் தெரியுங்களா? நூறு மாணவர்கள் நூறு பேரும் நூறு விதமாக இருப்பாங்க. எல்லாத்தையும் அனுசரித்து அதில் வீக்கர் மாணவனை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கெல்லாம் தனியாக கோச்சிங் கொடுத்து அவனையும் டெவலப் பண்ணி மித்த இருக்கிற மாணவரையும் ஈக்குவலாக டெவலப் பண்ணி கொண்டு வரக்கூடிய ஆசிரியர்களை இந்த அளவுக்கு ஒரு அராஜகமான போக்கை கையாண்டு அரசு செய்ய வேண்டியது நியாயமா? இது இவங்க தொடர்ந்து இதையை மட்டும்தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க வந்து புதுசா வந்து கேட்கலைங்க. இவங்க வந்து இவங்க தேர்தல் அறிக்கையில இதை சொல்லியிருக்காங்க. இது பத்தாம இவங்க முன்னாடி போன போன ஆட்சியில போராட்டம் பண்ணும்போது இவங்களுக்கு ஆதரவு கொடுத்து இவங்களுக்கு பக்கபலகமா நின்ன கட்சி திமுக. இன்னைக்கு அந்த கட்சி ஆட்சியில் இருக்கு. அவங்களே அதே கோரிக்கையை நீங்க நாலரை வருஷமா நிறைவேற்றல அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ண வந்தா குண்டு கட்ட அரெஸ்ட் பண்றாங்க. அது லேடிஸ. அவங்க அரெஸ்ட் பண்ண விதங்கள் எல்லாம் பார்க்கும்போது இவங்க போலீஸா இல்ல ரவுடி கும்பலாங்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் பண்ற அளவுக்கு வைக்கிறாங்க. போலீஸ் மேல நல்ல மரியாதை இருக்கு. ஆனா இந்த ஆட்சியில போலீஸில் வந்து கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்காங்க. அவங்க கைகள் கட்டு போட்டு கட்டு போட்டப்பட்டுள்ளது. இவங்க சொல்றதை அவங்க செய்யணுங்கிற மாதிரி இருக்கு. அவனை அரெஸ்ட் பண்ணணும்னா என்னவா இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணணுங்கிற மாதிரி கண்டிஷனுக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு ரவுடிங் கூட ஒரு இடத்துல யோசிப்பான், நல்லா படிச்சவன் இவன் மேல கை வைக்கக்கூடாதுன்னு. ஆனா போலீஸ் அந்த ஒரு நினப்பே இல்லைங்க. நர்ஸா தூக்கு, அடி தூக்கு, உள்ள தூக்கி போடு, மிதி. இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி ஒரு அம்மாவை தூக்கிட்டு போறாங்க. பார்க்க அப்படியே நமக்கெல்லாம் வயிறெல்லாம் எரியுது, அந்த அளவுக்கு கோபங்கள் வருது. உண்மையாலே ஆட்சி தான் நடத்துறீங்களா? உங்களை ஆதரிச்சு உங்களுக்காக ஓட்டு போட்ட உங்க கட்சிக்காக உங்களை நம்பி ஓட்டு போட்ட நபர்களுக்கே இந்த நிலைமைனா சாதாரண பொதுமக்கள் தெருவில் இறங்கி போராட முடியுமா?
விவசாயிகள் போராடினா அவங்க மேலே போலி கேஸு. இடையில த திருவண்ணாமலையில் நடந்த விவசாய போராட்டம், உங்கள் மாநாட்டுக்கு நீங்கள் மண்ணு கொண்டு வந்து நடனதை எதிர்த்து போராடின போ போலீஸ்காரங்க, இது விவசாயிகள், அவங்க மேலே கேஸ், போலி கேஸ். அதுவும் எங்கே அவங்கள அரெஸ்ட் பண்ணது ஒரு ஜூரி செக்ஷனு, அவங்க மேலே கேஸ் போட்டது ஒரு ஜூரி செக்ஷனு. உங்களை எதிர்த்து பேசினாருங்கிறங்காட்டி சவுக்கு சவுக்கு சங்கர் மேலே கண்டினியூஸாக கேஸு. இன்னைக்கு கோர்ட் அது கண்டமேனி கேள்வி கேட்டிருக்கு. ஆட்சி தான் நடக்குதா? இல்லை இவங்களை எதிர்த்து யாரும் பேசவே கூடாதா? பேசுனா இதுதான் நிலைமையா? மக்களுக்குன்னு கருத்து சுதந்திரம் கிடையாதா? மக்களுக்கு போராடும் சுதந்திரம் இல்லையா? நம்ம ஜனநாயக நாட்டில் தான் இருக்கோமா? அப்படிங்கிற பல கேள்விகள் எழுகுது. உங்கள் பதிலை எதிர்நோக்கி நல்ல ஒரு தலைப்பில் அடுத்தது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.